Hi hello friends, welcome back to my channel Abhinaya's creation. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, Thai Velli அப்புறம் தை அமாவாசை அன்றைக்கி எடுத்த vlog ரெண்டுமே சேர்ந்த மாதிரி தான் உங்களுக்கு நான் வந்து கொடுக்க போகிறேன். ஸோ வந்து ரொம்ப சிம்பிளான vlog தான். முதல்ல தை அமாவாசை அன்றைக்கி எடுத்த வீடியோ பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி புதன்கிழமைங்கிறதுனால புதன்கிழமை வார கோலம், அப்புறம் குபேர கோலம், அதுக்கப்புறம் வந்து அந்த சைடு வந்து ரெண்டு சின்ன கோலம் போடுவேன். ஸோ அதுக்கப்புறம் கோலம்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா அம்மா வந்து காய் சமையலுக்கு வந்து நறுக்கியிருந்தா கருணக்கிழங்கு சாம்பார். ஸோ அதுக்காக கருணக்கிழங்கு தண்ணியில் நறுக்கி போட்டிருக்கோம். அன்றைக்கி தை அமாவாசைங்கிறதுனால பாயசத்துக்காக பாதாம் முந்திரி அரிசி ஊற வச்சுருந்தது. அதுக்கப்புறம் வந்து சாமி நைவேத்தியத்துக்கு பால், அதுக்கப்புறம் வடைக்கு வந்து உளுந்து ஒரு கை கடலைப்பருப்பு வந்து ஊற வச்சுருந்தோம். அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து சமையலாகிற கேப்பில் வந்து நான் என்ன பண்ணேன்னா, சாமிக்கு வந்து நம்ம வைப்போம் இல்லையா புஷ்பம், அது வந்து அடுத்த நாள் நிர்மாலய புஷ்பம் எடுத்துகிட்டு அதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இப்போ நம்ம குளியல் பொடி பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால அதுக்கும் அதே குளியல் பொடியிலே தான் நம்ம வந்து மஞ்சள் சேர்க்குறோம். ஸோ அதை வந்து நம்ம வந்து பூசு மஞ்சளாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பால் கலந்து, இல்லைன்னா வந்து நம்ம தயிர் அந்த மாதிரி கலந்து குளியல் பொடியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நலங்கு மாவு ரெடி பண்ணுறோம். ஸோ அதனால் நலங்கு மாவுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால சாமந்தி பூ வந்து சேர்த்தா ரொம்ப வந்து வாசனையாகவும் இருக்கும். இயற்கையாகவே உங்களுக்கு மஞ்சள் கலருமே சாமந்தியில் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதனால வந்து அதை வெயிலில் உதுத்து காய வச்சு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த பூ வேஸ்ட் பண்ண வேண்டாமேன்னு சொல்லிவிட்டு அதை வந்து எடுத்து உதுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் சமையல் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு பக்கம் ரசம், ஒரு பக்கம் சாம்பார், அதுக்கப்புறம் வந்து பருப்பு, அதுக்கப்புறம் வந்து தயிர் பச்சடிக்கும் உளுந்து வடைக்கும் வந்து பச்சை மிளகா அதை வந்து கீறி மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து வடைக்கு வந்து அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சாமி நெய்வேத்தியம், சாமி நெய்வேத்தியத்துக்கு வந்து தான் எல்லாமே ரெடியாக எடுத்து பாயசம், தயிர் பச்சடி வந்து தேங்காய் பச்சை மிளகா அரைச்சி தயிர் பச்சடி, அதுக்கப்புறம் வந்து வாழைக்காய் கறி, அதுக்கப்புறம் வடை, எல்லாமே வந்து ரொம்ப சிம்பிள் தான். அன்றைக்கி வந்து சாமிக்கு புஷ்பமும் வந்து வச்சாச்சு. இந்த மாதிரி நம்ம வைக்கக்கூடிய புஷ்பங்கள் வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம இந்த மாதிரி ஒரு விதத்தில் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அழகுக்காக வந்து சாமந்திலாம் 2 நாள் ஆனாலும் வாடாது. ஸோ அழகுக்காக எடுத்து நம்ம வந்து வாசலில் வந்து பூ ஜாடியில் வந்து போட்டு கூட வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம்.
நந்தகோபாலனே ஏழையின் என் மீதென்ன வர்மமோ, பேதையின் என் பாடலை கேட்டுமே பேசாதிருப்பதேனோ கேசவா.
கீழே வச்சிடுத.
நந்த கோபால நவனித ஜோர பிருந்தாவனவாசி கோவிந்தா.
அதில் எடுத்து வை, கிண்ணத்துல வை.
நந்த கோபால நவனித ஜோர பிருந்தாவனவாசி கோவிந்தா.
வா, வந்துரு வந்துரு, இங்கே வா, அம்மாட்ட வா. அடுப்புல என்ன இருக்கு பாரு, வா.
வெண்ணைಯಲ್ಲಿ உண்ட வேணுகானனே வல்லைಯಲ್ಲಿ தின்ற மதுசூதனே, பன்னிசைத்த பாவையர்கள் உள்ளத்தை கொள்ளை கொண்ட கோமல வர்ணனே, யசோதை நந்த கோபாலனே.
மணி அடிக்கு, மணி அடி, மணி அடி.
கேரள மகமந்த கேசவதன்னில் கோவில் கொண்டாய் குருவாயூரப்பா. கேரள மகமந்த கேசவதன்னில் கோவில் கொண்டாய் குருவாயூரப்பா.
நெக்ஸ்ட்டு வந்து Thai Velli vlog. தை வெள்ளிக்கிழமை அன்றைக்கி ஒரு சிம்பிளான ஒரு மாக்கோலம், படிக்கோலம். அதுக்கப்புறம் வந்து அன்னைக்கு வந்து என்ன சமையல் அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து குழந்தைகளுக்காக கொடுக்கறதுக்கு வந்து கேரட் வந்து தோல் சீவி கேரட் வந்து வேக வைக்கிறோம். அதுக்கப்புறம் சௌச்சௌ கூட்டுக்காக சௌச்சௌ, அதுக்கப்புறம் கீழே வந்து குழம்பு ரசத்துக்காக வந்து பருப்பு. ஸோ இதெல்லாம் ஒரு செட்டு வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து அது சமையல் சீக்கிரம் ஆகிடும். சாதமும் வந்து சூடாக லாஸ்ட்டில் வச்சோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால. அதுக்கப்புறம் யூஸ்வலாக எப்பயும் போல் நட்ஸ் பாயசம், அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் வெறும் பருப்பு பாயசத்தை விட. அதுக்கப்புறம் சாம்பாருக்கு வெண்டைக்காய், தயிர் பச்சடிக்காக வந்து கேரட், அதுக்கப்புறம் பீன்ஸ் வந்து ரிங் பீன்ஸு, இது வந்து தேங்காய் போட்ட கறிக்காக இது வந்து நறுக்கி வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உளுந்து வடை, தேங்காவும் வந்து சமையலுக்காக திருகி வச்சுருக்கு. ஸோ இப்போ சாம்பார் வந்து அரைச்சி விட்ட சாம்பார், வெண்டைக்காய் அரைச்சி விட்ட சாம்பார் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால அன்றைக்கி அரைச்சி வச்சுருந்தோம். அப்புறம் வந்து மிளகு ஜீரக ரசம், பாயசம் ஆகிடுது. அதுக்கப்புறம் வந்து கூட்டு வந்து எனக்கு எப்படி பண்ணியிருந்தோம் அப்படின்னா ப்ளெயினாக வந்து தேங்காய் பச்சை மிளகா ஜீரகம் இல்லாமல் தேங்காய் பச்சை மிளகா அதுக்கப்புறம் பொட்டுக்கடல. ஸோ அதை வந்து அரைச்சி விட்டு அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அம்மா பண்ணியிருந்தா நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் குழந்தைக்கு வந்து தோல் சீவிட்டு கேரட் வச்சுருந்தோம் இல்லையா. ஸோ இது இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து வேக வச்சதுக்கப்புறம் தோல் வந்து பீல் பண்ண வேண்டாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அன்றைக்கி கோலம் வந்து மத்தியானம் ஒரு 11:30 மணிக்கு தான் நான் வந்து போட்டேன். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா குபேர கோலம் வந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமைக்காக வந்து ஐஸ்வர்ய கோலம், நெக்ஸ்ட்டு இந்த பக்கம் வந்து வெள்ளிக்கிழமையுடைய வார கோலம், அதுக்கப்புறம் வந்து குட்டியாக ஒரு சின்ன படிக்கோலம் இது வந்து போட்டிருக்கு. யூஸ்வலாக அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து சாமிக்கு அந்த புஷ்பம் வந்து மாற்றிட்டு அடுத்து வந்து வேறு புஷ்பம் வந்து வச்சுருக்கு. இதுக்கு அடுத்து வந்து சாமிக்கு வந்து நைவேத்தியம், சாமி நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வச்சு கொடுக்கறதுக்காக வந்து தாம்பூலம் வந்து சொல்லி வாங்கியிருக்கு. 2 பேர் வந்து சுமங்கலி சாப்பிட சொல்லியிருக்கோம் தை வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால. அதுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா நார்மல் ப்ளவுஸ் பிட் இல்லாமல் கலம்காரி ப்ளவுஸ் பிட், அதுக்கப்புறம் வந்து வெத்தலை பாக்கு, ரூபா, சீப்பு, கோன், அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் குங்குமம், கண்ணாடி, இதெல்லாமே வந்து சுமங்கலிய சாமான்கள் எல்லாமே வாங்கிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து தை வெள்ளியாக இருக்கிறதுனால வசுவுக்கும் ஒரு ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து ராமாக்கும் ட்ரெஸ்ஸு, 2 பேருக்குமே குழந்தைகளுக்கு ஒரே மாதிரியே ட்ரெஸ் வாங்கி தை வெள்ளிக்கிழமைங்கிறதுனால குழந்தைகளையும் மிஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருக்கும் வந்து நான் வந்து ட்வின்ஸ் மாதிரி பேரிங் பண்ணலான்னு சொல்லிட்டு ட்ரெஸ் பார்த்தோம். அந்த மாதிரி ட்ரெஸ் வந்து இப்போ கிடைக்கல உடனே இம்மிடியேட்டாக. அதனால் சேமாக வந்து ஷர்ட்டு மேலே வந்து கோட் மாடல், கீழே வந்து ஜீன்ஸ், எல்லாமே ஜீன்ஸ் கிளாத்தில் வந்து ஒரு பெரிய சைஸ் ஒரு சின்ன சைஸ் அப்படின்னு 2 குழந்தைக்கு வந்து வாங்கி வெத்தலை பாக்குலாம் வச்சு அதுவும் வந்து ரெடி பண்ணியாச்சு.
பாலி புரிந்திட பணிப்பாயன்னியம்மை. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி.
இரண்டுகள் போக மூன்றுகள் அகல ஈஸ்வரி வரமருள்வாய் அம்மம்மா ஈஸ்வரி வரமருள்வாய். கரம் குவித்தோம் அம்மா கவலை விடுவோம் கருணையுடன் காப்பாய். கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா பூத்திருந்த வல்லியே வாணியம்மா பெற்கோல வீரவல்லி விசாலாட்சி விழிகோல மாமதுரை மீனாட்சி சொற்கோவில் நாமன் தாயே உலக வாழ்வழித்தாய் அம்மா நீயே. புவனமுழுவாளுகின்ற புவனேஸ்வரி புறமிருக்கும் பரமரித்தேன் பரமேஸ்வரி.
சாமி நைவேத்தியம் முடிஞ்சதுக்கப்புறமா காக்காய்க்கு சாதம் போட்டுட்டு சுமங்கலி 2 பேர் சொல்லியிருந்தோம், அவளுக்கும் வந்து சாப்பாடு போட்டோம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு அந்த கேப்பில் வந்து குழந்தைக்கும் வந்து ஊட்டியாச்சு. ஏன்னா அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12:40 கிட்ட ஆயிடுத்த டைம். ஸோ வந்து பசங்க காலையில் சாப்பிட்டது தான், அதுக்கப்புறம் இடையில எதுவும் சாப்பிடல, 2 பேருமே தூங்கிட்டா அப்படின்றதுனால அவளுக்கும் வந்து நம்ம சாப்பாடு ரெடி பண்ணி கொடுக்கணும். ஸோ நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, கேரட் எந்த காய் வைக்கிறோமோ அந்த காயை வந்து ஃபஸ்ட்டு மிக்சியில் மட்டும் அரைச்சிப்போம். அதுக்கப்புறம் சாதத்தை வந்து நல்லா கையால் மசிச்சுட்டு அந்த அரைச்ச காயும் வந்து சாதத்தோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து பருப்பு, அதுக்கப்புறம் வந்து தெளிவாக கொஞ்சம் ரசம், கொஞ்சம் நெய் விட்டு இப்படி தான் வந்து நாங்கள் டெய்லியுமே கொடுக்குறோம். ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து காயில் வந்து கேரட், பீட்ரூட், சக்கரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு, பரங்கிக்காய், ஸோ இந்த மாதிரி தான் வந்து இப்போ மாற்றி மாற்றி வந்து காய் வந்து குழந்தைக்கு வந்து கொடுக்குறோம். இந்த மாதிரி நம்ம டெய்லியும் ஒரு வெரைட்டி கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைக்கும் நிறைய வந்து நியூட்ரிஷன் கண்டென்ட் கிடச்ச மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. சுமங்கலிகள் சாப்பிட்டு முடிச்சு குழந்தைகளும் சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து காலில் வந்து நலங்கிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தாம்பூலம் வந்து கொடுக்க வேண்டியது தான். கொடுத்துட்டு நமஸ்காரம் பண்ணிக்கணும். சரி, வசுவுக்கு வந்து நலங்கிடலாம் அப்படின்னா ஆயுஷ் ஹோமத்துலேயே நம்ம நலங்கிட்டாச்சு. ஸோ அதுக்கப்புறம் வர ஃபங்க்ஷன்ஸ் எதுவாக இருந்தாலுமே வந்து நம்ம நலங்கிடலாம், குழந்தைக்கு ஒரு வயசு மேலே ஆயிடுது அப்படிங்கிறதுனால. முதல்ல வந்து ஃபஸ்ட்டு நலங்கிடும் போது என்ன பண்ணுறோன்னு தெரியல, குழந்தைக்கு கொஞ்சம் லைட்டாக பயந்துட்டா. அதுக்கப்புறம் வந்து கால் காமிக்கல, அதுக்கப்புறம் வந்து காலை காமிச்சது சமத்தா. இதில் வந்து இந்த மாதிரி நம்ம Thai Velli, தை செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி நாட்களில் வந்து நம்ம இந்த மாதிரி சமைச்சு சாதம் போட்டு அந்த மாதிரி நம்மளால் முடிஞ்சது இந்த மாதிரி வச்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப வந்து விசேஷமும் கூட. நம்ம வந்து எல்லா வருஷமும் அது பண்ணுறது. ஸோ இந்த தடவை வந்து இந்த வருஷம் தை வெள்ளிக்கிழமையில் இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் எனக்கு வந்து டைம் இல்லை, அதனால தான் நான் வந்து கொஞ்சம் டிலேவாக, அதாவது லேட்டாக வந்து போஸ்ட் பண்ணுறேன்.
இதுக்கப்புறமும் ரெகுலராகவும் வந்து vlog videos எல்லாமுமே வந்து உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து அவளுக்கு சுமங்கலிகளுக்கும் வந்து தாம்பூலம் கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் வந்து குழந்தைகளுக்கும் வந்து தாம்பூலம் வந்து கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் நாங்களும் வந்து சாப்பிட்டு எல்லாமே ரெஸ்ட் எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து கங்கையம்மன் கோயிலுக்கு வந்து போயிருந்தோம். ஸோ நாங்கள் எல்லாருமே, நான், ஆத்துக்கார், மச்சினர், ஒரு படி, இதுக்கப்புறம் அம்மா, ஸோ நாங்கள் 5 பேருமே வந்து ரொம்ப நாள் கழித்து ஒரு லாங் வாக் நடந்து கோவிலுக்கு போயிட்டு வந்தோம். ரொம்ப ஜாலியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி அடுத்து மறுபடியும் நான் வேறு ஒரு vlog வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.